Hello viewers, Chinna Marumagal next week new promo. Tamil Selvi கிட்ட தமிழ் இதை நீ வச்சுக்கின்னு என்ன எல்லாம் சரியாக போயிடும். அம்மா என்னமா பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே பாருடி, இருக்கிற இந்த பில்லவை வந்து உன்னுடைய வயிற்றுல நீ வச்சுக்கிட்டு என்ன வச்சுக்கோங்க, வயிறு கொஞ்சம் பெருசாக தெரியும், அதை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். அம்மா ஏற்கனவே இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லியிருக்கோன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன், ஆனால் நீ இப்படி ஒரு பொய்யை சொல்ல சொல்றியாம்மா, என்னம்மா நினச்சிட்டு இருக்க உன் மனசுலன்றாங்க. நீ என்ன கூட இப்படி பண்ண சொல்லலாம், ஆனால் என்னாலலாம் அப்படி முடியாதுமான்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இல்லை அது வந்து என்ன வந்து பொய்ன்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே பாருடி அம்மாக்காக செய் தமிழ்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க. வேற வழி தெரியலடி அம்மாக்கு, இதை விட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது கண்டிப்பாக நீ செஞ்சுதான் ஆகணும் தமிழ்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அந்த இடத்துல காலில் விழுறாங்க. தமிழ் செல்வி இருந்துட்டு என்னை விட்டுருமா அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சேது கால் பண்ணி அத்தா எப்போ வரீங்க, காலையிலேயே நாங்கள் ஊருக்கு வந்துடுறோம் மாப்பிள்ளன்றாங்க. சரி ஓகே அத்தான்றாங்க. அப்புறமா ஊருக்கு வராங்க. தமிழ் செல்வி காரை விட்டு இறங்குறாங்க. தமிழ் செல்வி பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷம் சேதுக்கு. ஏன்னா அவங்களுடைய வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்கும். அவங்களுடைய அம்மா சொன்ன அந்த டெக்னிக்கை டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. வயிறு பெருசாயிடுச்சா, என் குழந்தை பெருசாயிடுச்சோ அப்படின்ற மாதிரி வந்து சேது அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல தமிழ் செல்வி வந்து வயிற்றுல அந்த துணியை தான் வச்சுட்டு இருந்தாங்கன்னு தெரிஞ்சா சேதுவுடைய நிலைமை என்ன ஆக போகுது, தமிழ் செல்வி என்னதான் செய்ய போறாங்க சேது அப்படின்றத அடுத்த வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.